இந்த கூட்டணி உடையணும் உடையணும்னு விரும்புறவங்க பேசலாம், விரும்புறவங்க பேசல சார். அந்த கட்சி உள்ள இருக்கவர் சொல்றாரு. ரெப்யூட்டட் பேப்பர்ல வந்திருக்கு, அவர் மறுக்கல சார்.
ஹிந்துல வந்த ரிப்போர்ட் தப்புன்னு ஹிந்துவுக்கு இன்ட் பண்ணப்பட்டிருக்கு கவர்மெண்டால. ஹிந்து கிராஸ் செக் பண்ணிட்டு ரெஃப்யூசல் போடுது, மன்னிப்பு கோரிருக்கு. அப்போ மணியோட மூஞ்சி எங்க போச்சு? You are exposed. கண்ணை உருட்டுனீன்னா, முகத்தை எப்படி முறைச்சின்னா எல்லாம் மாறிடுமா? நேருவின் பேச்சை பெருசாக்கி அகமகிழ்ந்து அப்படி பண்ணவங்களால அது பெருசாக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து Congress உம் விடுதலை சிறுத்தைகளும் அதிமுக கூட்டணியில் இருக்கும்னு அவர் பெட்டு கட்டினார். எடப்பாடி இவங்களை நம்புறாரு, வெயிட் பண்றாரு.
Congress வரும்னு வெயிட் பண்றாரு.
அப்படி ஒரு அலையன்ஸ் ஒன்று உருவாயிடுச்சுன்னா திமுக வந்து களத்துல சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த முகம் கண்ணெல்லாம் பாரு, அப்படியே கற்பனை மாத்திக்கும். திமுக களத்துல சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ணாமலை மிகப்பெரிய ஆளு, சாதாரணமா அண்ணாமலை எடை போடாதீங்க அப்படின்னு பேசுவார்ல. இந்த விஷயத்தை வந்து மணி பெருசாக்குறாரு. மணி ஜேர்னலிஸ்ட்னு அறியப்படுறவர், அவரு இந்த ஸ்ட்ரோக்ல வராரு அப்படின்னும் பொழுது இவர் ஜெயிலுக்கு போயிட்டார் இல்லையா, அவர் இல்லாத குறைய இவர் தீர்த்து வைக்கிறார். ஐந்து முனை போட்டியில நீங்க பாத்தீங்கன்னா சாலிடா கூட்டணியோட நிக்கிற ஒரே ஒரு கட்சி எதுனா திமுக.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் ஹசீப் தோழர், வணக்கம்.
திமுகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருத்தர், மூத்த அமைச்சர்களில் ஒருத்தர் K N Nehru. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி அவ்வளோ எளிதாக இருந்துட போறதில்லை அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவிக்கக்கூடிய வகையில் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அது நேற்றெல்லாம் எப்படியாக பேசப்பட்டது, ஊடகங்களால் எப்படி பேசப்பட்டது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அமைந்த அந்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையாது அப்படின்றது போன்று ஒரு கருத்து ஊடகங்கள்ல பரப்பப்பட்டது. இன்னைக்கு வந்து சில ஊடகங்கள் நேரு அவர்கள் பேசியது அது கிடையாது, இந்த ஹிந்து உட்பட அது கிடையாது அப்படின்னு மறுப்பெல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனா அந்த இடைப்பட்ட காலத்துல சிலர் நேரு அவர்கள் பேசிய கருத்தை எப்படியாக கொண்டு போய் மக்களிடம் சேர்த்தார்கள், அந்த தேவை எங்கிருந்து அவங்களுக்கு உருவாகும்?
நேரு வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர். அவர் வந்து ஒரு பெரிய ஆள் அப்படின்றத தாண்டி இந்த சவுக்கு சங்கரோட அவர் பேசின பேச்சுக்கள் அப்படின்ற ஒரு ஆடியோ வந்து பெரிய அளவுக்கு அவருக்கே அதிருப்தியை ஏற்படுத்திச்சு. அவர்கிட்ட எந்த ஸ்ட்ரோக்கில் அவன் பேசினான்னு தெரியாது, இவர் என்ன பேசினார்னு தெரியாது. பட் ஒரு லைவ் கான்வர்சேஷன் ரெண்டு பேருக்கும் இடையில இருந்திருக்குன்னு நிறைய செய்திகள் வெளியாச்சு. அப்போது அது அவருக்கு பயங்கர நெகட்டிவாகவே போச்சு. அப்போது அவர் வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், எதையும் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜை வந்து இவங்க வந்து பில்டப் பண்ணி கொண்டு வந்தாங்க. அதாவது அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய கன்னிகளில் பலவீனமான கன்னி திமுகவில்.
திமுகவில்.
ரெண்டாவது தலைமையை விமர்சித்து பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து உருவாச்சு அதில். அதுக்கப்புறம் rajnikanth வந்து சீனியர்ஸ் பற்றியும் ஜூனியர்ஸ் பற்றியும் rajnikanth வந்து பேசுகிறார். பேசும்பொழுது துரைமுருகன் வந்து ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாரு. இவங்கெல்லாம் வந்து இளைஞர்களுக்கு வழி விடலாமே அப்படின்ற மாதிரி பேசுகிறார் அவர். அது வந்து அட்மோஸ்ட் எண்டு அப்படின்னும் பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய சீனியர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வெஹிமெண்ட்டாக இருக்காங்க, இவங்களை கண்ட்ரோல் பண்ணுற பவர் வந்து ஸ்டாலினுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சீன் உருவாச்சு. உடனே திமுக தலைமை அதில் தலையிட்டு, ஸ்டாலினே தலையிட்டு, நீங்கள் எப்படி ஒரு விருந்தினராக விழாக்கு வந்தவர், அவர் ஒரு பேச்சு பேசுகிறாரு, அது உங்களை நகைச்சுவையாக உங்களை ஹேண்டில் பண்ணுறாரு, அவருக்கு உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் ஒரு நகைச்சுவையாக பேசிட்டு போகிறாரு, அதை நீங்கள் கடந்து போகலாம், இல்லை அது உங்களுக்கு மன வருத்தம் இருந்ததுன்னா என்கிட்ட நீங்கள் சொல்லலாம், நீங்கள் வந்து எப்படி ரியாக்ட் பண்ண முடியும்? சாக கிடக்கிறவன் அப்படின்னும் போது ரெண்டு கிட்னி ஆப்ரேட் பண்ணிட்டு வந்தவர் ரஜினி. இவருடைய குருநாதர் வந்து எம்ஜிஆர், துரைமுருகனுடைய குருநாதர் வந்து எம்ஜிஆர். அவர் தான் வளர்த்தாரு, காலேஜில் படிக்க வச்சார்லாம் சொல்லுவார், அவங்க பொதுவெளியில சொல்லியிருக்காரு.
அவரே பொதுவெளியில சொல்லியிருக்கிறார்.
அவர் நடிக்க வரும்போது அவருக்கு வயசு ஐம்பது, அவர் நடிப்பை முடிக்கும் போது வயசு எழுபது. நீ எம்ஜிஆரை பத்தி சொல்வியா? ரஜினியை சொன்னீங்களா, நீங்க எம்ஜிஆரை பத்தி சொல்வீங்களா? நான் எழுபதை தாண்டி கொஞ்ச நாள்ல அவர் இறக்குறாரு. அவரும் சாக கிடக்கிறவர் தானே, அந்த அந்த கணக்கில் பார்த்தா அவரும் அப்படி தானே. அப்போது நீங்கள் வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னும் பொழுது வைரமுத்துவோட ஒரு விழாவில் இருக்காரு, வைரமுத்து எழுதி கொடுக்குறாரு, நான் நகைச்சுவையாக பேசிக்கொண்டோம் இருவரும், அதை பகைச்சுவையாக மாற்றாதீர்கள் அப்படின்னு அவர் எழுதி கொடுக்குறாரு, இவர் படிக்கிறார். அப்போது என்ன பிக்சர் உருவாகுதுன்னா, டிஎம்கே சீனியர் லீடர்ஸ் எல்லாருமே வந்து உதயநிதியுடைய ப்ரமோஷன்ல அவங்க வந்து கோவத்தில் இருக்காங்க அப்படின்ற ஒரு பிக்சர் எங்க உருவாகுது அப்படின்னா துரைமுருகனுடைய ரியாக்ஷன்ல இருந்து உருவாகுது. அது அப்புறம் அவர் அவர் வந்து அதை மன்னிப்பு கேட்டதுனால அதை வந்து இவங்களால பெருசாக்க முடியல.
இப்படியாக காத்து கொண்டிருப்பவர்களால் அதை பெருசாக்க முடியல.
இப்படியாக காத்து கொண்டிருப்பவர்களால் இன்று நேருவின் பேச்சை பெருசாக்கி அகமகிழ்ந்து <laughs> அப்படி பண்ணவங்களால அது பெருசாக்க முடியல. அப்போது நேருடைய பேச்சு கிடைக்குது. நேருவோட பேச்சு வந்து லால்குடியில் ஒரு செயல் வீரர்கள் கூட்டத்தில் அவர் பேச்சின் பேச்சு இதை வந்து பெருசாக்குறாங்க. ஏன்னா இது ஒரு பொலிட்டிக்கல் கண்டென்ட். என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அமைஞ்ச மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அமையாது, கூட்டணிகள் மாறும் அப்படின்னும் பொழுது திமுக கூட்டணியுடைய ஸ்டெபிலிட்டியை துரைமுருகன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சீனியர் லீடரு, சவுக்கு சங்கரோட பேசினவர், இவர் வந்து அந்த விஷயத்தை பேசுறாரு. ஏன்னா savukku shankar வந்து திமுக கூட்டணி உடையும் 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 சொல்லிட்டு இருந்தவர். அதுக்காக வந்து கா Congress வந்து வரும், விடுதலை சிறுத்தைகள் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து Congress உம் விடுதலை சிறுத்தைகளும் அதிமுக கூட்டணியில் இருக்கும்னு அவர் பெட்டு கட்டினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணாரு
அவர் ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் ட்ரை பண்ணார். அவர் தனியாக போயிட்டு டெல்லியில் தலைவர்களை பார்க்கறது. அங்கே Congress இல் ஒரு தேர்தல் வியூக அமைப்பாளர் இருக்கார் சுனில். அவர் வந்து அண்ணாமலைக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்டு, சவுக்கு சங்கருக்கும் ஃப்ரெண்டு, Congress வியூக அமைப்பாளர் தான் அவர். ராகுல் காந்தியோட கிட்ட இருக்கிற கூடியவர். அவர் வந்து சில பிளேயை வந்து அவர் பிளே பண்ணுறாரு. அவர் எடப்பாடிக்கும் வியூக அமைப்பாளராக இருந்தவர். திமுகவை அவருக்கு பிடிக்காது. நமக்கு நாமே வடிவமைச்சது வந்து அவர் தான், சுனில் தான்.
சுனில்.
அதுக்கப்புறம் அவரை கையெழுட்டி விட்டுறாங்க, பிரசாந்த் கிஷோரை டேக்கப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சபரீசனே பெண் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அது வந்தால் திமுகவுக்கான ஸ்ட்ராட்டஜிகளையும் டேட்டாஸையும் கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக கொண்டு போய் டிஎம்கே ஐடி விங்கை ஸ்ட்ரெங்தன் பண்ணி அதில் பெண்ணை இணைச்சு பல விஷயங்களை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சுனிலுக்கு திமுக மேலே இருக்க கோபம் வந்து அதிகம். அண்ணாமலை கூட savukku shankar ஃப்ரெண்டு, இந்த இந்த ட்ரையோ தான் வந்து இந்த கூட்டணி உடைப்புக்கான விஷயங்கள்ல பண்ணுது, பண்ணுறாங்க, சீரியஸாகவே ட்ரை பண்ணுறாங்க.
ஓ, கடைசி வரைக்கும் ட்ரை பண்றாங்க, சீரியஸாவே ட்ரை பண்றாங்க.
இந்த ட்ரையோ தான் ட்ரை பண்ணுறதாங்க. அதில் தான் எடப்பாடி ஏமாறுறாரு. எடப்பாடி இவங்களை நம்புறாரு, வெயிட் பண்ணுறாரு.
Congress வரும்னு வெயிட் பண்றாரு.
அதனால தான் அவர் வந்து பிஜேபி அண்ணாமலை கான்ட்ரவர்சி வரும்போது நாங்கள் பாஜகவுடன் இல்லை அப்படின்ற மாதிரி கொண்டு போறாரு. அவர் ஒரு தலைவராக, ஜெயலலிதா மாதிரி அவர் ஒரு தலைவராக வந்து உருவாவதற்கான ஒரு டைம் கேப்பை தான் அந்த அங்கே கிரியேட் பண்ணுறாரு அவர். அதுக்கு காரணம் இந்த டீம் தான். இன்னும் எஸ்பி வேலுமணி தான் சவுக்கு சங்கருக்கான எல்லா செலவுகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. கோர்ட்டு செலவுகள் கோடிக்கணக்கிலாவது அவர் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ADMK தான் பார்த்துக்கிட்டு இருக்கு, ரைட்டுங்களா? அஃப்கோர்ஸ் பிஜேபி மறைமுகமாக ஹெல்ப் பண்ணுது, இருந்தாலும் ADMK தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த ட்ரையோ வந்து லைவ்ல இருக்கு. ஸோ இந்த ட்ரையோட கனெக்டான ஒரு ஆளுன்னு சொல்லப்படுற நேரு நேரு இப்படி பேசிட்டாரு அப்படின்னு தகவல்கள் வந்த உடனே அப்போ அது வந்து நான் நான் கூட திருச்சி ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது ஆமாம் அப்படிதான் பேசினாரு, கூட்டணி பற்றி தான் பேசினாரு அப்படின்ட்டு. அப்போது இந்த விஷயத்தை வந்து மணி பெருசாக்குறாரு. அவரு பெருசாக்கி என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஆன்டி இன்கம்பன்சி, முன்னாடி மாதிரி திமுக வந்து இந்த முறை ஜெயிக்காது, கோபம் இருக்கு, இவங்களுக்கு கோபம் இருக்கு, அவங்களுக்கு மக்களுக்கும் கோபம் இருக்கு, ஆட்சியின் மீது மக்களுக்கு கோபம் இருக்கு, அந்த கோபம் வந்து பெருசாகும்.
ஆட்சியின் மீது மக்களுக்கு கோபம் இருக்கு,
அப்போ கூட்டணி கட்சிகள் வந்து மாறும். உதாரணத்துக்கு விஜயும் அதிமுகவும் கொம்பைன் ஆகலாம். ஏன்னா மிதுன் போய் விஜய் கிட்ட பேசுறார்,
எடப்பாடி பழனிசாமி அவருடைய மகன்
மகன் பேசுறார். அது வந்து பல ஊடகங்கள்ல வந்து விஜய் நிறைய பேரோட பேசியிருக்கார். அவரது வந்து ஸ்ட்ராட்டஜி லாங் டிரைவ். சீமானோட ஒரு பத்து முறை பேசியிருக்கார் அவர். அதுக்கப்புறம் சீமான் உங்களுக்கு நமக்கு ஒத்து வராது சீமான்ற மாதிரி ஒதுக்கியிருக்கார் அவர். சீமானோட கூட்டணி முடிஞ்சது அதுதான். சீமான் வந்து முதல்ல தம்பி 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 தம்பின்னு பேசுனதும், தம்பிய தம்பிக்கு ஒன்றுன்னா நான் தான் பார்க்கணும், அண்ணனுக்கு ஒன்றுன்னா யார் பார்ப்பாங்க அப்படிலாம் கேட்டது. இந்த இந்த மாதிரி டைலாக்லாம் வந்து சீமான் விடுத்தது வந்து தம்பியோட பேசுறது தான். சீமானும் ஒரு அரசியல் எதிர்காலத்தை எதிர்பார்த்தாரு. விஜய் வந்து அது இல்லைன்னு சொல்லிட்டு மிதுன் உட்பட எடப்பாடியுடைய மகன் மிதுன் பேசியிருக்காரு. ரவீந்திரநாத், ஓபிஎஸ் பையன் ரவீந்திரநாத், அவர் ஒரு விஜய மிதுன் பேசினார்னோடனே அவர் ஒரு ஃபீலர் விடுறார் விஜய்க்கு. அவர் ஒரு ஃபீலர் விட்டு விஜயுடைய கொடி கிடி அது இதெல்லாம் விஜயை பாராட்டி ட்விட்டரில் போடுறாரு. ஆனால் மிதுன் கிட்ட விஜய் பேசினாரே தவிர அலையன்ஸ் பற்றி அவர் எந்த முடிவும் சொல்லலை, சொல்லவே இல்லை.
விஜய் சொல்லல.
உடனே இவர் நேருவோட விஷயம் வந்த உடனே திமுகவுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, rajnikanth வந்து சீனியர்களை பற்றி பேசினாரு, அந்த சீனியர்கள் யாரும் வாய் திறக்கல, அந்த சீனியர்களில் ஒரு சே ஒருத்தர் பதில் சொல்றாருன்னா அது நேரு தான்,
துரைமுருகன் அவருக்கு நேர்ந்ததற்கு இவர் வந்து நியாயம் கேட்கிறாரு, கே என் நேரு நியாயம் கேட்கிறார் அப்படின்ற மாதிரி திரிக்கப்பட்டது.
நியாயம் நியாயம் அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ஓகே,
லைவா ஒரு நியூஸ்ல பெரிய சேனல்ல உட்காந்து அவர் பேசுறாரு. அப்படி இவர் பேசி அது வந்து பெரிய அளவுக்கு வருது. அதாவது ஃபர்ஸ்ட்டு ஆன்டி இன்கம்பன்சி, செகண்ட் வந்து சீனியர்களுக்கு நிகழ்ந்த அவமரியாதைக்கு நீதி கேட்பது.
நீதி கேட்பது.
நேரு வந்து கண்ணகி, நீதி கேட்கக்கூடிய கண்ணகி இவர். மூணாவது விஜயும் அதிமுகவும் அலையன்ஸுக்கு போறாங்க. அப்படி ஒரு அலையன்ஸ் ஒன்று உருவாயிடுச்சுன்னா திமுக வந்து களத்துல சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த முகம் கண்ணெல்லாம் பாரு அப்படியே கற்பனை மாத்திக்கும். திமுக களத்துல சந்திக்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ணாமலை மிகப்பெரிய ஆளு, சாதாரணமா அண்ணாமலை இட போடாதீங்க அப்படின்னு பேசுவார்ல.
அதே மாதிரிதான் இப்போ உள்ள இருக்கிறார்ல ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய நபர், அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் சொன்ன க- கணக்கு, அதிமுக இத்தனை இடங்களை பிடிக்கிறது, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்லிட்டு போனார் உள்ள.
அதான் பார்லிமெண்ட் தேர்தல்லையே கிட்டத்தட்ட இருபது இடங்கள் பிடிக்கும்னு தானே சொன்னாரு. நீங்க இருபதுன்னு சொல்றீங்க, என்னோட கணக்கு இருபத்தி ரெண்டு. என்னோட கணக்கு அப்படிதாங்க வருது. அவர் எதிர்க்க உட்கார்ந்துருக்காரு ஒரு பலியாடு. இருபதுன்னு சொல்றீங்க, என்னோட கணக்கு இருபத்தி ரெண்டு. பாருங்க, இருபத்தி ரெண்டு தொகுதி அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் காசு வாங்கிட்டு பேசுற பேச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மணி ஜேர்னலிஸ்ட்னு அறியப்படுறவர் அவரு இந்த ஸ்ட்ரோக்ல வராரு அப்படின்னும் பொழுது, இவர் ஜெயிலுக்கு போயிட்டார் இல்லையா, அவர் இல்லாத குறைய இவர் தீர்த்து வைக்கிறார். இன்னொன்னு மணி சொல்றதான் ரொம்ப ச பத்திரிகையாளர்கள்ட்ட சொல், என்னை விட அறிவுஜீவி எவனும் கிடையாது தமிழ்நாட்டில், நான் வைக்கிறது வியூகம். நல்ல வேளை கலைஞர் உயிரோட இல்லை, கலைஞர் உயிரோட இருந்தா கலைஞரை விட இவர் அறிவுஜீவின்னு சொல்லுவார். அதாவது இப்போ எடப்பாடிக்கான விஷயங்கள், எடப்பாடிக்கு வந்து எடப்பாடி வந்து விஜய் பத்தி பேசும்பொழுது, ஆ விஜய் அவர் வரட்டும், வந்த உடனே பார்த்துக்கலாம், கூட்டணி பத்தி பார்த்து அப்போ பம்முறாரு அங்க. எடப்பாடிக்கு இப்போ ஒரு லைஃப் ஆக்சிஜன் தேவை, சூழல்ல தான் இருக்காரு.
அந்த மாதிரி இந்த சூழல்ல தான் இருக்குது.
ஏன்னா அங்க ஓட்டிங் பர்சன்டேஜ் வந்து குறையுது. திமுக நாற்பது, அதிமுக இருபது, நடுவில் இருக்கிற கேப் எவ்வளோ? இருபது. இந்த இருபது வந்து அஃப்கோர்ஸ் சட்டமன்ற தேர்தல்னும் போது அதிமுகவுக்கு அதிகமான வாக்குகள் தான் வரும். பாராளுமன்ற தேர்தலில் வாங்கினதை விட அதிமுகவுக்கு அதிகமான வாக்குகள் வரும். நாடாளுமன்ற தேர்தலில் இருபது, சட்டமன்ற தேர்தல் வரும்பொழுது அவங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிக்கும். இன்னும் பாமக என்ன முடிவெடுத்ததுன்னு தெரியல. அது வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுகவோட இருந்தது, ஒருவேளை சட்டமன்ற தேர்தலுக்கு இங் இந்த சைடு வரலாம்,
இல்ல மூன்றாவது அணியில சேரலாம், ஏதோ ஒன்று நடக்கலாம்.
மூன்றாவது அணியில அது அதிமுக பக்கம் வரலாம், வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கு. அதுக்கப்புறம் சீமான் சீமான் வருவதற்கான வாய்ப்பும் என்பது இருக்கு. சீமானோட மைனஸ் என்னன்னா, மொழி சிறுபான்மையினர் இருக்காங்க இல்லையா, தமிழ்நாடு முழுக்க பல தொகுதிகளில் அவங்க முப்பது பர்சன்ட் வருவாங்க. சில குறிப்பிட்ட தொகுதிகளில் மொழி சிறுபான்மையினர் முப்பது சதவீத வாக்காளர்களாக கூட வருவாங்க. அந்த தொகுதிகள் மொழி சிறுபான்மையினரை வந்து முழுக்க ஒருத்தருடைய பிறப்படி நாசி தத்துவம் இருக்குல்ல, பிறப்படிப்படையில் நீ யூதரு, நீ யூதரை ஜெர்மானியர்னு பிரிச்சதுல, அந்த மாதிரி இவங்க வந்து மொழி சிறுபான்மையினரை தமிழகத்தில் வாழக்கூடிய மொழி சிறுபான்மையினரை பிரிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இது வந்து மெட்ராஸ் மாகாணம், ஆந்திரா இதுக்குள்ள இருக்கு, கேரளா இருக்கு, கர்நாடகா இருக்கு, எல்லாமே இருக்கு.
மெட்ராஸ் மாகாணம், கர்நாடகா இருக்கு.
அதுக்கப்புறம் தான் அது தமிழ்நாடா பிரிக்கப்படுது, மற்றதெல்லாம் மொழி வழி மாநிலங்களா போகுது. ஆனாலும் அப்போ வந்து ஆந்திரால இருந்தவங்களுக்கும் கேலிக்கட்ல இருந்தவங்களுக்கும் மைசூர்ல இருந்தவங்களுக்கும் தலைநகர் மெட்ராஸா தான் இருந்தது. அப்ப அவன் இங்க இங்க வந்து இருந்திருப்பான்ல. இப்போ நாயக்கர் படையெடுப்பு, விஜயநகர படையெடுப்பு, அந்த மாதிரி படையெடுப்புகளை விடுங்க. அதை தாண்டி பிரிட்டிஷ் ஆட்சியில் அவன் இங்கே வந்திருப்பான், ரைட்டா? ரொம்ப லேட்டஸ்ட். இப்போ இவன் பிஜேபி சொல்கிறாங்க இல்லையா, முஸ்லீம்கள் படையெடுப்பு, அது அங்கே உடனே இங்கே நாயக்கர்கள் படையெடுப்பு, விஜயநகர படையெடுப்பு, தெலுங்கு, மலையாளம், இப்படி அவன் இங்கே தானே இருந்திருப்பான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் மலையாளின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள், தமிழ்நாட்டை சேர்ந்தவன், தெலுங்கு சென்னை மாகாணத்தை சேர்ந்தவன்.
சென் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்,
மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் பொழுது கூட இந்த கூவத்தை சென்ட்ரலைஸ் பண்ணிட்டு மதராஸ் மனதே அப்படின்ற கோஷம்தான் வந்து ஆந்திரால இருக்கவங்க எழுப்பின கோஷம், மதராஸ் மனதே அப்படின்னு. அப்ப நீ சென்னையில இருக்கவன் எல்லாம் என்ன சொல்லுவ?
தமிழரே இல்லைன்றாரு.
தமிழரே இல்லைன்றாங்க. ஸோ இந்த மொழி சிறுபான்மையினருடைய மைனஸ் வந்து பெரிய அளவுக்கு இருக்கு. சீமானை வந்து சேர்த்துக்குன்னா கொஞ்சம் ஓட்டு வரும், ஆனால் நிறைய ஓட்டு போகும். மாதிரி
ஓ, அதை கணக்கிட்டு பார்க்கணும், எவ்வளவு வருது எவ்வளவு போகுதுன்னு.
எவ்வளோ போகுது அப்படின்றது வந்து இன்னொரு தேர்தலில் அவர் கூட்டணியில் வந்தால் தான் தெரியும்னு. ஸோ எடப்பாடிக்கான ஆப்ஷன் வந்து இந்த முறை கூட்டணி ஆப்ஷன் தான். அதில் வந்து நாங்கள் பிஜேபி கூட இல்லை, திமுக வந்து பிஜேபியோட நெருங்கி போகுது, திமுகவும் பிஜேபியும் கள்ள உறவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லி பி ஆன்டி பிஜேபியில் வந்து திமுக இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பிக்சரை அவர் கொண்டு போறாரு. ஸோ இது வந்து தி எப்பவுமே திமுக கூட்டணி கட்சிகளை கொண்டு வருவதற்கான ஒரு ஆப்ஷன். பிஜேபி இன்டர்ன் என்ன பண்ணுது, ஏடிஎம் ஏடிஎம்கேவோட சாஃப்டாகவே போகிறாங்க எல்லாருமே, அண்ணாமலையை தவிர பாக்கி எல்லாருமே சாஃப்டாக போகிறாங்க.
அண்ணாமலையை தவிர.
ADMK பிஜேபி அலையன்ஸ் மறுபடியும் வரணும். இப்போ அண்ணாமலைக்கு பதில் அமைக்கப்பட்ட குழு கூட எடப்பாடி விஷயத்தில் ரொம்ப சாஃப்டாக தான் போகிறாங்க. ஸோ பிஜேபி இன்டர்ன் வந்து ADMK பிஜேபி கூட்டணியை கொண்டு வரணும்னு அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு ட்ரை ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு ட்ரை ஓடிட்டு இருக்கு. விஜய் வந்த உடனே அஞ்சா போகுது தமிழக தேர்தல் களம். விஜய், சீமான், அதிமுக, பாஜக, திமுக, ஐந்து முனை. ஐந்து முனை போட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலிடாக கூட்டணியோட நிற்கிற ஒரே ஒரு கட்சி எதுனா திமுக. கேக் வாக் அவங்களுக்கு கேக் வாக், இதே நிலைமை நீடிச்சா கேக் வாக்.
இதே நிலைமை நீடிச்சா கேக் வாக்.
அப்போ
இதுதான் நீடிக்க கூடாதுன்னு விரும்புறாங்க.
இதுதான் நீடிக்க கூடாது அப்படின்றது தான் நேருவோட பேச்சுலேருந்து எடுத்துக்கிற விஷயம். ஆன்டி இன்கம்பன்சி வரட்டும் சார், நீங்கள் ஒரு பத்திரிகையாளர். ஆன்டி இன்கம்பன்சி வரும் பொழுது அரசு வந்து பெரிதான தவறுகளை செய்யும் பொழுது ஆன்டி இன்கம்பன்சி வரும். இந்த அரசுக்கும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குதான்னு நீங்கள் என்ன பத்திரிகையாளராக கேட்டிங்கன்னா இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இந்த அரசு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி ஒரு அரசும் கிடையாது. ஆனால் இந்த அரசு ரிலேட்டிவ்லி பெட்டர், ரியாக்ஷன் வந்து இம்மீடியட்டாக பண்ணுறாங்க, எல்லா இஷ்யூலையும் ரியாக்ட் பண்ணுறாங்க, போகிறாங்க, வராங்க, நிற்கிறாங்க. இம்மி இந்த மோர் தென் திமுக கவர்மெண்ட் வந்து போ போன திமுக கவர்மெண்ட்டோட மாற்றம் இந்த இடத்துல என்னன்னா, சோஷியல் மீடியா அவேர்னஸ் வந்து இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்கெங்கே அதுக்கான பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணுறாங்க இவங்க. அஃப்கோர்ஸ் மணல்லலாம் ஒன்றும் ரியாக்ட் பண்ணல. அந்த மாதிரி சில ஷார்ட் கம்மிங்ஸ் வந்து இவங்களுக்கு இருக்குது, அந்த அதிருப்திகள் இருக்குது. ஆனால் ரிலேட்டிவ்லி சோஷியல் மீடியா அவேர்னஸ் இருக்கக்கூடிய ஒரு இது. இப்போ ஒரு எனக்கு நல்லா தெரியும், ஒரு டெத் ஒன்று நடக்குது. அந்த டெத்து வந்து இம்மீடியட்டாக நான் ட்விட்டரில் நான் போகிறேன். போன உடனே எனக்கு வந்து கவர்மெண்ட் சர்க்கிள்லேருந்து கூப்பிட்டு, சார் அது அப்படி இல்லை சார், இது இப்படி சார்னு விளக்கம் சொல்கிறாங்க. விளக்கம் சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த விளக்கமும் கரெக்டாக இருக்குது. நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நான் இல்லை சார் தப்பாக தான் இப்போ செய்தி வந்திருக்கு எங்கிட்ட அப்படின்ற மாதிரி நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். இது மாதிரி எந்த கவர்மெண்ட்லேயும் கிடையாது.
இதுக்கு முன்னாடி இருந்தது
இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்ல கிடையாது. எடப்பாடி கவர்மெண்ட்ல தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடே நடந்தால் கூட, நூறு நாள் போராட்டம் நடந்தால் கூட கண்டுக்க மாட்டாங்க. நான் அதை டிவியில தான் பார்த்தேன் அப்படின்னு. ராஜேஷ் தாஸ்ன்றவன் ஒருத்தன் ஒரு டிஜிபி ஒரு எஸ்பியவே மானபங்கப்படுத்துவான், அதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்வாங்க. இன்னைக்கு அருப்புக்கோட்டையில் ஒரு பெண் டிஎஸ்பி கீதா முடியெல்லாம் பிடிச்சி இழுக்கிறாங்க. அதை வந்து ஒரு எஸ்பி வந்து போய் கெஞ்சி நிற்கிறான் அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு. ரெண்டு பேருமே மணல் திருடர்கள், ரெண்டு பேருக்குமே ஆளுங்கட்சியுடைய ஆதரவு இருக்குது. அப்போ போலீஸ் வந்து ஒருத்தன் கொல்லப்படுறான் அந்த கோஷ்டி தகராறுல. போ கொல்லப்பட்டவனுக்கு நீதி கேட்டு மறியல் போது போலீஸ் வந்து அதை காம்ப்ரமைஸ் பண்ண போகும்போது பிரச்சனையாகுது. தப்பாக அந்த பொண்ணுகிட்ட நடக்கும்போது டிஎஸ்பி கிட்ட இம்மீடியட்டாக பத்து பேர் அரெஸ்ட்டு. அங்கே வந்து ஆளுங்கட்சி இதெல்லாம் பார்க்கல, சமூக ஊடகங்கள் பொங்குது. எடப்பாடி கூட இப்போ அறிக்கை கொடுக்குறாரு, இந்த மாதிரிலாம் பண்ணலாமோ, இம்மீடியட்
காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லைன்னு இம்மீடியட்டாக அதுக்கான ரியாக்ஷன் என்பது இருக்குது, ஒவ்வொரு விதத்துலையும் இருக்குது. ஸோ இந்த கவர்மெண்ட் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. ரேஸு நடக்குது, ரேஸில் வந்து நிறைய உம இதே இந்த ரேஸை பற்றி தான் ஜவுக்கு ஜங்கரு ஏகப்பட்டது பேசியிருந்தார். அது மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. ரேஸு ரேஸ் மாதிரி நடந்தது, ஒரு நல்ல குவாலிட்டியோடு அது நடந்தது. நிறைய ஸ்டார்ஸ் வெளியிலேருந்து வந்தாங்க. அந்த ட்ராக்கே எங்கள் வீட்டாண்ட தான் நடந்தது. அந்த ரேஸு பக்காவாக இருந்தது, எல்லாமே எல்லா ஏற்பாடுகளுமே பக்காவாக இருந்தது. ரைட்டா? ஸ்டாலினுடைய ஃபாரின் விசிட்டு உடல்நிலைக்காக போனாங்க, உடல்நிலையை செக் பண்ண போனாங்க அப்படின்னு இவங்கெல்லாம் பரப்புனாங்க. அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு கலைஞர் நினைவு நாள் அன்னைக்கு அவர் மூணு கிலோமீட்டர் நடந்து ஐ ஆம் ஃபிட் அப்படின்னு காமிச்சிட்டு போனார். ஃபாரினில் போயுமே இருக்கக்கூடிய ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே லைவ் ஆகுது. அவர் அங்கேயும் சைக்கிள் ஓட்டுறாரு, அங்கேயும் ஜிம்முக்கு போகிறாரு, எல்லா வேலையும். ஸோ நீ என்னென்ன விதத்தில் அடிப்பியோ அதுக்கெல்லாம் இவங்க தயாராக இருக்காங்க. அதே மாதிரி விஜய் வராரு. விஜய் வந்த உடனே உங்களுக்கு வந்து தடை ஏற்படுத்துவாங்க அப்படின்னாங்க. அந்த ஒரு கொஸ்டினர் கொடுத்தாங்க. அந்த கொஸ்டினர் கொடுத்தது வந்து அஸ்ரா கார்க்குன்னு ஒரு ஐஜி, அவர் தான் அந்த கொஸ்டினரை கொடுக்குறாரு. அவர் தான் நார்த் ஜோன் ஐஜி. அவர் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு பர்சனாலிட்டி. அவர் தான் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து உண்மையான குற்றவாளிகளை முதல்ல கொலை நடந்த உடனே தூக்குனார். அவர் தான் அஸ்ரா கார்க். அவர் இப்போ அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நார்த் ஜோன் ஐஜியாக போட்டுரு. அவர் தான் அந்த கொஸ்டினரை கொடுக்குறாரு. கொஸ்டினருக்கு பதில் கொடுத்தா அவங்க கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்தது விஜய் டீம் எதிர்பார்த்ததுன்னா இந்த படத்துக்கு வந்து சிறப்பு காட்சி அனுமதி தரமாட்டாங்க, இந்த வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. சிறப்பு காட்சி அனுமதி கொடுக்கப்பட்டது. எல்லாரும் போய் பார்த்தான். அஃப்கோர்ஸ் நாலு மணி கேரளாவில் பார்த்தான், நாலு மணிக்கு ஆந்திராவில் பார்த்தான், பே பெங்களூரில் பார்த்தான். அந்த மாதிரி அனுமதி இங்கே கிடையாது. ஏற்கனவே பல சம்பவங்களை வந்து கோ
ஆமா, சில விரும்பத்தகாத சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அப்படி தர்றது இல்லை தமிழ்நாட்டுல.
கோயம்பேடு ரோகிணியில் பார்த்ததுனால இப்போ கொடுத்துட்டாங்க.
ம் ம்
ஸோ விஜய் நீ வா, அரசியல் கட்சியா நீ ஆரம்பி, நீ எப்படி வரியோ வா, நீ எந்த ஃபார்முலாக்கு போறியோ வா, அதை சந்திக்கிறதுக்கு திமுக தயாராக இருக்கு. இந்த கவர்மெண்ட் வந்து டோட்டலாகவே தயாராக இருக்காங்க. திமுக பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பத்திரிகையாளராக என்னோட அனுபவம் என்னன்னா, ரொம்ப திமுகவை விட கொள்கையில சிறந்த ஒரு ஆல்டர்னேட்டிவ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், திமுக பயப்படும். உதாரணமாக கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஏதாவது ஒரு இஷ்யூவை ரைஸ் பண்ணி கொண்டு வராங்கன்னா உடனே லிசன் பண்ணுவாங்க. மருத்துவர்கள் பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க. லட்சுமி நாராயணன் ஒரு மருத்துவர் இறந்தே போனார், ஒரு தோழர். இன்னைக்கு மருத்துவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்களுக்குரிய ரெமெடிஸ் எல்லாமே மீட் அவுட் பண்ணப்பட்டிருக்கு. எடப்பாடி கூட அறிக்கை கொடுத்தாரு, மருத்துவத்துறையில வந்து எதுவுமே சரியில்லை அப்படின்னா. அதுக்கு ரிப்ளை வந்து மா சுப்பிரமணியம் டான் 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 அடிக்கிறார். ஸோ சென்சிட்டிவான விஷயங்கள். அப்போது இவங்க இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, மணி மாதிரி ஆட்கள்லாம் இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அப்போது ஹிந்துல வந்த ரிப்போர்ட்டு தப்புன்னு ஹிந்துவுக்கு இன்ட் பண்ணப்பட்டிருக்கு கவர்மெண்டால. ஹிந்து கிராஸ் செக் பண்ணிட்டு ரெஃப்யூசல் போடுது. அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கல, வி அப்பாலஜைசஸ் அப்படின்னு போடுறாங்க, மன்னிப்பு கோரியிருக்கு.
மன்னிப்பு கோரி இருக்கு.
அப்போ மணியோட மூஞ்சி எங்கே போச்சு? You are exposed. கண்ணை உருட்டுனீன்னா, முகத்தை எப்படி முறைச்சின்னா எல்லாம் மாறிடுமா? You are exposed. நீ நீங்கள் எந்த அஜெண்டாக்காக நீங்கள் நிற்கிறீங்கன்றது அது எக்ஸ்போஸ் ஆகுது. So everything is politics here. They are planning it exactly.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.